வணக்கம், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தீபாவளிலாம் வந்திருக்கோம். புது ஆடைகள்லாம் வாங்கியிருப்போம், நிறையா இனிப்பு மற்றதெல்லாம் ரெடி பண்ணியிருப்போம். அதை விட நம்ம பட்டாசு நிறையா வாங்கியிருப்போம். நாளை காலையில் விடியும் போதே நம்ம வ- காசு சம்பாரித்த காசு வந்து அதிக சத்தமாகவும் புகையாகவும் காகிதமாக தான் வெளிப்படும். ஏன்னா இது நம்மளுக்காக மட்டும் செய்கிறது இல்லை. அடுத்தவன் ஒரு பாக்ஸ் வெடி வாங்கினா நம்ம ரெண்டு பாக்ஸ் வெடி வாங்கி போட்டால் தான் நம்மளுக்கு ஒரு கெத்து. அந்த மாதிரி நம்ம வாங்குகிறோம். நம்ம வாங்குற சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் வந்து பட்டாசாக வந்து வெளி போடும்போது இது வந்து நம்மளோட நின்று போகிறது இல்லைங்க. நம்ம வெடிக்கிற பட்டாசுனால வார அந்த கரிமல வாயு வந்து என்ன ஆகும் அப்படின்னா காற்றை மாசுபடுத்தும், அதிக சத்தம் வந்து காதை வந்து பாதிக்கும், அதில் வர குப்பைகள் வந்து சுற்றுப்புற சூழலை பாதிக்கும், அதில் நல கலக்கிற ரசாயன பொடிகள் வந்து நீர்நிலைகளை கலந்தாலும் அதுக்கு நம்மளுக்கு ந நச்சுப்பொருள் உண்டாகும். ஸோ அதெல்லாம் நம்ம யாருமே உணர்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்து அதனால் வந்து காயங்கள் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நம்ம நினச்சா நம்ம தடுக்கலாம், தவிர்க்கலாம். அப்போ தவிர்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு திட்டமிட்டு ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான பட்டாசுகள் வாங்கணும். அது சிலது அரசு சொல்கிறாங்க, அந்த பட்டாசுகளை வாங்காமல் இயற்கைக்கு உதவக்கூடிய பட்டாசுகளை வாங்கலாம் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா கூட்டமான இடங்களில் பட்டாசுகளை வைக்காமல் கொஞ்சம் தூரமான, அதாவது வெட்ட வெளிகளை பட்டாசுகளை வைக்கலாம். அது மட்டும் அரசு வந்து சில டைம் கொடுத்துருக்காங்க, அந்த டயத்துக்குள்ளே பட்டாசுகளை வச்சு அரசுக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பட்டாசு வைக்கும்போது நம்ம மட்டும் வைக்க மாட்டோம், குழந்தைங்களை கையில் வச்சுக்கிட்டு வைப்போம். அப்போ வந்து குழந்தை நம்ம வேகத்துக்கு குழந்தைகள் போகாது. ஸோ அதனால் என்னென்னா தீக்காயங்கள்லாம் ஏற்படும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம கடமை உணர்ந்து நம்ம வந்து அரசு சொல்ல சட்டத்திட்டத்தை மதித்து நடந்தோம்னா இந்த வர ஆபத்துக்களை நம்ம தவிர்க்கலாம். நன்றி.